Hi friends, welcome to Learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்க இருக்கும் வகையில் ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே பார்க்க இருக்கிறோம். ஸோ அதனால் வீடியோ வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம இறுதி வரைக்கும் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். எவ்வளோதுக்கு ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோதுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ economic sensus, so ஏழாவது பொருளாதார கணக்கெடுப்பு பணி இந்த ஆண்டு வந்து நடைபெற இருக்குது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இந்தியா கீழே இயங்கக்கூடிய சிஎஸ்சி காமன் சர்வீஸ் சென்டர், ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையின் கீழே தான் இந்த ஏழாவது பொருளாதார கணக்கெடுப்பு பணிக்கான கணக்கெடுப்பாளர் அப்படின்ற பதவிக்கு இப்போ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு, வேலைவாய்ப்பு வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இது மோஸ்ட்லி வந்து இது நோட்டிஃபிகேஷனோ அந்த மாதிரி ஆப்பில் ரிலீஸ் ஆகல, வெப்சைட்டில் இந்த மாதிரி ஜாப்லாம் வரலையே அப்படின்லாம் கேட்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிஎஸ்சி காமன் சர்வீஸ் சென்டருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மற்ற ப்ரௌசிங் சென்டர் மூலியமாக அனௌன்ஸ்மெண்ட் செய்யப்பட்ட ஒரு வேலைவாய்ப்பு. இது வந்து எப்படி செயல்படுது அப்படின்னா, நீங்கள் வந்து இதுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பின்னாடி ப்ராசஸ்லாம் இருக்குது, அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்க இருக்கக்கூடிய வில்லேஜோ இல்லை டவுன்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போய்ட்டு இதை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும். அந்த விண்ணப்பிக்கக்கூடிய அந்த ப்ரௌசிங் சென்டரில் இருப்பாங்களே, அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு இந்த வேலையே வரும். எப்படின்னா அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு மேலே ஒரு ஹெட் ஆஃபீஸர் இருப்பாங்க. ஸோ அந்த ஹெட் ஆஃபீஸர் கீழே இந்த ப்ரௌசிங் சென்டர்ஸ் அந்த அவங்க எல்லாம் இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த ப்ரௌசிங் சென்டரில் அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அதை வந்து நீங்கள் செய்யணும். என்ன வேலை அப்படிங்கிறது கிடையாது, இந்த கணக்கெடுப்பு வேலை தான். ஸோ உங்களுக்கு சேல்ரி மற்றபடி எல்லா வித அது உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நீங்கள் எந்த பர்டிகுலர் ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்கள்ட்ட இருந்தால் நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சேலரியும் வந்து இதில் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த ப்ரௌசிங் சென்டர் மூலியமாக கொடுக்குறதுல அவங்களுக்கு என்ன ஒரு லாபம் அப்படின்னா, ஸோ நீங்கள் வேலை பார்க்குறது உங்களுக்கு பர்டிகுலர் அமௌண்ட்டு கிடைக்கும். ஸோ அதை இல்லாமல் அந்த ப்ரௌசிங் சென்டர் அவங்க உங்களை ஹேண்டில் பண்ணுறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு நீங்கள் பார்க்குற சம்பளத்தில் ஒரு பாதி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் பார்க்குற சம்பளம் உங்களுக்கு அப்படியே கிடச்சிரும். ஸோ உங்களை ஹேண்டில் பண்ணுறது மூலியமாக நீங்கள் பார்க்குறதுல பாதி சம்பளம் அவங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? மற்றபடி நீங்கள் வேலை பார்க்குற சம்பளம் உங்களுக்கு தான் இருக்கும். அது வந்து யாரும் வந்து கமிஷன் எடுக்க மாட்டாங்க. ஸோ நான் எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். கடைசியாக வந்து ஆறாவது பொருளாதார கணக்கெடுப்பு எப்போ நடந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்துச்சு. ஸோ அடுத்தது ஏழாவது பொருளாதார கணக்கு கணக்கெடுப்பு பணி இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடக்க இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு மந்த்லேருந்து இதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. நீங்கள் இதை பற்றின டீட்டெயில்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே பிடிஎஃப் லிங்க் நான் கொடுத்துருக்கேன் அண்ட் அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லது அல்லது உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு டிஜிட்டல் சேவாக் அப்படின்ற இருக்குதா அப்படின்னு கேட்டு இந்த மாதிரி விஷயத்தை அவங்கள்ட்ட சொல்லி, சார் சிஎஸ்சி டிஜிட்டல் சேவாக் வந்து இந்த மாதிரி கணக்கெடுப்பாளர் பணிக்கு அப்ளை ரிஜிஸ்டர் பண்ணலாமா அப்படின்றது கேட்டுக்கோங்க. கேட்டுக்கும் எல்லா ப்ரௌசிங் சென்டரில் மோஸ்ட்லி இருக்க சான்ஸ் இல்லை. அந்த மாதிரி இருக்கிற ப்ரௌசிங் சென்டரில் மட்டும் நீங்கள் இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்க டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வேறு மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்க் அண்ட் வெப்சைட் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன புரியலை அப்படின்னா இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து விளக்கமாக வந்து சொல்கிறேன். இதுக்கு மேலே கிளாரிஃபை பண்ண முடியாது.
ஸோ பதவியின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா எனுமரேட்டர், அதாவது வந்து விவரம் சேகரிப்பவர் ஆர் கணக்கெடுப்பாளர். அதாவது ஒன்றும் இல்லைங்க, உங்கள் கிராமத்தில் போயிட்டு யார் யார் என்னென்ன வேலை பார்க்குறா, யார் யார் எவ்வளோ சம்பளம் வாங்குறா, அவங்க என்ன படிக்கிறாங்க, அக்கா என்ன பண்ணுறாங்க, பெரியப்பா எத்தனை பேர் இருக்காங்க, வீட்டில் யாரெல்லாம் எத்தனை பேர் இருக்காங்க, யார் கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு வீடை பற்றி நீங்கள் டீட்டெயில்டை சேகரிச்சுட்டு வர்றது தான். இது சும்மா நீங்கள் ஃபார்ம் எடுத்துகிட்டு போய் ஃபில்லப் பண்ணிட்டு வர மாதிரியோ நோட் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரி இல்லை. இது வந்து டிஜிட்டல் இந்தியா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டிஜிட்டல் இந்தியா. அதனால் வந்து உங்களுக்கு மொபைல் ஆப் வந்து கொடுத்துருவாங்க, ஆப் வந்து கொடுத்துருவாங்க. அந்த ஆப்லேயே வந்து எல்லா டீட்டெயில்ட்டையும் நீங்கள் சேவ் பண்ணிட்டு வர மாதிரி தான் இந்த வேலை. ஸோ அதனால் ஸோ பேனா எடுத்துகிட்டு போய் பேப்பர்லாம் எழுதணும் அப்படின்றதுலாம் இல்லை. பேசிக் நாலேஜ் இருந்தாலே போதும், இந்த வேலையை வந்து யாருனாலையும் செய்ய முடியும். ஸோ எனுமரேட்டர், ஸோ விவரம் சேகரிப்பவர் அல்லது கணக்கெடுப்பாளர் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கு மினிமம் கல்வி தகுதி நீங்கள் டென்த்து வந்து குவாலிஃபிகேஷன் போதும். And knowledge of using mobile phone, so mobile phone use பண்ண தெரிஞ்சிருக்கணும். எல்லாருக்கும் மோஸ்ட்லி இங்கே மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண தெரியும். ஏன்னா வந்து டிஜிட்டல் இந்தியா, அவங்க ஆப் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் இதில் செலக்ட் ஆகிட்டீங்க, அந்த வேலைக்கு வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கான அக்சஸ் பண்ணக்கூடிய ஆப் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணி தான் ஸோ இந்த கணக்கெடுப்பாளர் பணி வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க. ஸோ வயது வரும் மினிமம் ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்ப்போம், நீங்கள் மினிமம் பதினஞ்சு பதினெட்டு வயசுக்குள்ளேருந்து இருக்கிறவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் அப் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது, ரிஜிஸ்டர் பண்ணணும். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணாலே போதும், நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறது தேவை கிடையாது. ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். உங்களோட பேசிக் டீட்டெயில்டு அண்டு அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பின்னாடி, நான் டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும்னா. இதுக்கு வந்து எப்படி வந்து சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு நீங்கள் வீட்டில் போயிட்டு இப்போ வந்து கணக்கெடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு வீட்டுக்கு பத்து ரூபா வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் எத்தனை வீடு எடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு நாளைக்கு நூறு வீடு நீங்கள் உங்கள் ஏரியாவில் ஒரு இரநூத்தம்பது ஐநூறு வீடு இருக்குது அப்படிங்கிறப்போ உங்கள் ஊரில், ஸோ நீங்கள் ஒரு ஏரியா போகிறீங்க, ஒரு ஸ்ட்ரீட் போகிறீங்க அப்படின்னா அங்கே ஒரு நூறு நூற்றம்பது வீடு இருக்குங்க பட்சத்தில் அந்த நூறு வீடு ஒரு நாளைக்கு நீங்கள் எடுத்துட்டீங்க, கணக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கே கிடைக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு மேலே ஐநூறு ஐநூறு அறநூறு இந்த மாதிரி எடுக்க முடிஞ்சால் ஒரு வேளை எடுத்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு தகுந்தாப்புல சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதே போல் கடைகளில் வந்து நீங்கள் போயிட்டு கணக்கெடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கடைக்கு வந்து பன்னிரெண்டு ரூபா வந்து வீதம் வந்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அதே போல் ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், பெரிய தொழிற்சாலைகள் அந்த மாதிரி எதுனா இதாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து ஒரு இதுக்கு வந்து ஒரு தொழிற்சாலைகள் ஒரு ஃபேக்ட்ரி வந்து நீங்கள் இது பண்ணுறதுக்கு இருபது ரூபா வந்து கொடுக்குறாங்க. சாரி, அது ரெண்டுக்கு பக்கத்தில் ஜீரோ போட மறந்துட்டேன். ஸோ இருபது ரூபா வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து ஃபேக்ட்ரி எல்லாத்துலேயும் இருக்கா இருக்காது. கடைகள் மற்றும் வீடுகள் வந்து நீங்கள் கவர் பண்ணாலே போதும். மினிமம் சேலரி ஒரு நாளைக்கு அறநூறு எழுநூறுவா வந்து கட்டாயம் வந்து எடுக்க முடியும். இது வந்து பர்மனெண்ட் ஜாப்லாம் கிடையாது. ஒன்ஸ் இது வந்து முடிச்சிட்டிங்க, அந்த கணக்கெடுப்பு முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான். ஒன் டைம் கணக்கெடுப்பு தான். ஒரு தடவை கணக்கெடுக்கிறதுக்கு ஆள் கேட்குறாங்க, எடுத்து முடிச்சோன்னே வேலையும் முடிஞ்சிருச்சு, மித்தபடிக்கு அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நாலேஜ் கிடைக்கும், எக்ஸ்பீரியன்ஸுமே கிடைக்கும். இது எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா, இப்போதைக்கு நான் கேட்ட டீட்டெயில்டு நான் கேட்ட வரைக்கும் தேர்வு கிடையாது, இது ரிஜிஸ்டர் பண்ணுங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் இதுக்கு எக்ஸாம் இருக்க சான்சஸ் இல்லை. உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பயிற்சி வந்து கொடுப்பாங்க, ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. அண்ட் அதை பற்றின பேசிக் நாலேஜ் உங்களுக்கு இருந்தால் போதும், நீங்கள் அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதை ஈஸியாக அந்த வேலையை வந்து பார்க்க முடியும். இந்த இந்த வேலை எப்படி இருக்கும்னா முன்னே தான் சொன்ன போல் ஆண்ட்ராய்டு ஆப் யூஸ் பண்ணி தான் நீங்கள் கணக்கெடுக்க போகிறீங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இது எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னா டிஜிட்டல் சேவா பொது மையத்தில், பொது இ சேவை மையத்தில் நீங்கள் பண்ணலாம். கம்மன் சர்வீஸ் சென்டர், அதான் வந்து சிஎஸ்சி, அந்த நிறுவனத்துக்கு கீழே தான், அவங்களுக்கு கீழே தான், அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கான பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ நான் official website link இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அண்ட் அது இல்லாமல் அதோட ஒரு சின்ன பிடிஎஃப் லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சிஎஸ்சினா என்ன, இந்த இது என்ன, இதோட எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்றத, இந்த வேலைவாய்ப்பு பற்றின, அதாவது வந்து இந்த எனுமரேட்டர் அப்படின்ற பதவியை பற்றின டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். அண்ட் இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு, அதுக்கு கீழே தான் இந்த டிபார்ட்மெண்ட் இயங்குது. ஸோ அதுக்கு கீழே தான் உங்கள் ஊரில் உங்களுக்கு ஏற்றாறு போல் ஒரு கணக்கெடுப்பாளர் வேலைவாய்ப்பு. ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்துருக்கோம், நம்ம பார்த்துருப்பீங்க, நம்ம ஏரியாவுக்கு கணக்கெடுக்க வருவாங்க, வீட்டில் யார் யார் எத்தனை பேர் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுத்துட்டு போவாங்க. அதே வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்திருக்குது. இது பர்மனெண்ட் ஜாப்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை வீடு கணக்கெடுத்து கொடுக்குறீங்களோ அதுக்கு தப்புல உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு பத்து ரூபானா உங்களுக்கு பத்து ரூபா வந்துடும். ஆனால் உங்கள் மூலியமாக உங்களை கண்ட்ரோல் பண்ணுற அந்த ப்ரௌசிங் சென்டரில் இருக்காங்க பார்த்தியா, அந்த சென்டர் நபருக்கு ஒரு பாதி காசு வந்து போயிடும். நாலு ரூபா இல்லைன்னா நாலு புள்ளி அஞ்சு ரூபா வீதம் வந்து அவங்களுக்கு வந்து போயிடும். அது அவங்களுக்கு தனி சம்பளம். ஆனால் நீங்கள் வேலை பார்க்குற பத்து ரூபாயும் அந்த பன்னெண்டு ரூபாயும் இருபது ரூபாயும் உங்களுக்கு கரெக்டாக வந்து அக்யூரேட்டாக வந்து சேர்ந்துடும். அந்த சேலரி டீட்டெயில் எல்லாத்தையும் மெயின்டைன்ஸ் பண்ணுறது நீங்கள் எந்த பர்டிகுலர் ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணுறீங்கன்னு அவங்க தான். இப்போ வந்து லோக்கல் ஏரியாவில் இருக்கக்கூடிய, அதை வந்து டவுன் ஏரியாவில் இருக்கக்கூடிய, வில்லேஜ் சைடு இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு டென் நபருக்கு வந்து ஒரு சென்டருக்கு வந்து டென் நபர்கள் வந்து வீதம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். இதே போல் டவுன் ஏரியாவில் இருக்கீங்க, ஸோ வந்து மெயின் பிளேஸில் இருக்கீங்க அப்படின்னா, இப்போ வந்து தூத்துக்குடி டவுன்னா தூத்துக்குடி டவுன் ஏரியாவில் இருக்கிற ஒரு நபர் அங்கே உள்ள ஒரு ப்ரௌசிங் சென்டரில் ஒரு ஐம்பது பேர்கிட்ட வந்து மெயின்டைன் பண்ணிக்குவோம், ஐம்பது பேர்கிட்ட வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த அங்கே உள்ள ஆளுகிட்ட, ஸோ லோக்கல் ஏரியாவில் இருக்கிறவங்க அப்படிங்கிற அவுட்டரில் இருக்கிறவங்கள்ட்ட அந்த ப்ரௌசிங் சென்டரில் பத்து பேர் வீதம் தான் ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து பல நண்பர்களுக்கு தெரியாது. நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு டீட்டெயில்டாக அதுக்கப்புறம் இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு தேவையான சார்ட் சர்டிஃபிகேட் பார்த்தோம்னா ஆதார் அட்டை, ப்ரூஃபுக்கு தான் எல்லாமே வந்து ஆதார் அட்டை, கல்வி சான்றிதழ், ஃபோட்டோ இது மட்டும் இருந்தால் போதும். நான் வேறு எதனா டீட்டெயில்டு இதை பற்றி தெரிய வந்துச்சுன்னா கமெண்டில் வந்து என்னோடய ஃபஸ்ட் கமெண்ட்டாக நான் வந்து போடுறேன். அப்படி இல்லைன்னா இதுக்கு இன்னொரு வீடியோ நான் மேக் பண்ணி போகிறதுனால போகிறேன். இதில் எதனாவது ஃபியூச்சரில் என்ன சேஞ்சஸ் மாற்றங்கள் என்ன வந்துச்சு அப்படின்னா இதை பற்றின இன்ஃபர்மேஷன் அப்டேட் நான் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு இந்த ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு எனக்கு வந்து வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் video like and share subscribe பண்ணுங்கள். ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் போதே யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸுமே கிடைக்கும். வீடியோ பிடிச்சா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமோ அவ்வளோதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அண்ட் முக்கியமாக சொல்ல வேண்டியது பார்த்திங்கன்னா, பர்மனெண்ட் ஜாப் கிடையாது, பர்மனெண்ட் ஜாப்பு கிடையாது. இப்போதைக்கு உங்களுக்கு கணக்கெடுப்பாளர் வேலைவாய்ப்பு அடுத்த மாதத்துலேருந்து இந்த பணிகள் வந்து துவங்க இருக்குது. ஸோ நீங்கள் இப்போதைக்கு ரிஜிஸ்டர் பண்ணாலே போதும். இது கடைசி டேட்டு, க்ளோசிங் டேட்லாம் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இப்போதைக்கு ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். நீங்கள் ப்ரௌசிங் சென்டரை போய்ட்டு கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் கேட்டு என் நண்பரை கேட்ட வரைக்கும் அவர் தான் சொன்னார். க்ளோசிங் டேட்டு, எண்டிங் டேட்டு நான் அவர்கிட்ட கேட்கவும் மறந்துட்டேன். உங்களுக்கு கேட்டுட்டு கமெண்ட்டில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் இதை பற்றின டீட்டெயில்டு நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் போனாலே உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி என்னென்னு செக் பண்ணி பாருங்கள். So official website link and P D F link கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you all.